ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விழாக்கில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காஞ்சிபுரத்தில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ தேவராஜ சுவாமி திருக்கோவில், அதுதான் நம்ம அத்திவரதர் கோவில்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கோவிலும், திருப்புட்குழியில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ விஜயராகவ பெருமாள் திருக்கோவிலும், நெக்ஸ்ட்டு சித்திரகுப்த சுவாமி திருக்கோவிலும் நம்ம இந்த விழாவில் நம்ம பார்க்க போகிறோம். இதோட காஞ்சிபுரத்தில் அமைஞ்சிருக்கிற 108 திவ்ய தேசங்களில் 16 திவ்ய தேசங்களும் நிறைவடையுது. காஞ்சிபுரத்தில் உள்ள 16 திவ்ய தேசங்களும் நம்ம யூடியூப் சேனலில் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். போய் பார்க்காதவங்க அவசியம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா தேவராஜ சுவாமி கோவில் என்ட்ரன்ஸில் தான் நம்ம இருக்கோம். கோவிலின் மூலவர் வரதராஜ பெருமாள் காஞ்சிபுரத்தில் முக்கிய கடவுளாக இருக்கிறார். காஞ்சிபுரத்தில் இருக்கிற 3 கோவில்கள் மும்மூர்த்திகள் வாசம் செய்த தலமாக இருக்குது. ஒன்று ஏகாம்பரேஸ்வரர் கோவில், இரண்டாவது காஞ்சி காமாட்சி அம்மன், மூன்றாவது இந்த வரதராஜ பெருமாள் கோவில். நம்ம இப்போது வரதராஜரை தான் நம்ம பார்க்க போயிட்டுருக்கோம். நம்ம போயிருந்தப்போ நார்மல் டயத்துலேயே அந்த கோவிலில் வந்து அதிகப்படியான கூட்டங்கள் தான் இருக்கும். மேக்ஸிமம் வந்து நாங்கள் ஒரு 2 மணி நேரம் கியூவில் நின்று தான் நாங்கள் பார்த்தோம். இந்த கோவிலின் மற்றொரு சிறப்புனா தங்கப்பள்ளி வெள்ளிப்பள்ளி ரகசியம்தான். புராணத்தின்படி ஹேமனும் சுக்லனும் தங்கப்பள்ளி வெள்ளிப்பள்ளியாக மாறி சாப விமோச்சனம் பெற்ற தலம் தான். அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, தங்கப்பள்ளியும் வெள்ளிப்பள்ளியும். இந்த கோயிலுடைய முக்கிய சிறப்புகளாக இந்த பள்ளிகளை சொல்கிறாங்க. திருமண தோஷம், புத்திர தோஷத்தை நிவர்த்தி செய்கிற தலமாகவும் இந்த தலம் இருக்குது. அதனால் நம்ம அங்கே வழிபடுற மக்கள் வந்து எல்லாருமே தங்கப்பள்ளியும் வெள்ளிப்பள்ளியும் நம்ம தொட்டு பார்த்துட்டு வர மாதிரி இருக்குது. அதுக்கு நம்ம சிறப்பு தரிசனம்னா 50 ரூபா நமக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. பொது தரிசனத்துலேயும் நம்ம போகலாம். ஏன்னா சிறப்பு தரிசனத்தில் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பொது தரிசனத்தில் அதிகப்படியான கூட்டம் இருக்குது. நம்ம ஒரு அரை மணி நேரமாச்சும் நின்று பார்க்குற மாதிரி தான் இருக்குது. நம்ம இப்போ வெளியில் அவுட் சைடில் நம்ம வந்துட்டோம். இங்கே சேரர் சோழர் பாண்டியர்களால் கட்டப்பட்ட தூண்கள் தான் அது. கற்தூண்கள் வந்து ரொம்ப பிரம்மாண்டமான வடிவமைப்பில் அமைச்சிருக்காங்க. நம்ம இப்போ வெளி பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா நூற்று கால் மண்டபம் அங்கே தான் நம்ம இருக்கோம். இது ஃபுல்லாகவே கற்சிலைகளால் செய்யப்பட்டிருக்கு. மேலே புறாக்கள் வடிவமைப்பில் இருந்து ஒரு நரி வந்து அந்த ஒரு உடும்பு இல்லை ஒரு புறாவை கவுற மாதிரி வந்து அமைச்சிருந்தது ரொம்பவுமே சிறப்பு. அதே போல் கல்லால் ஆன சங்கிலிகளும் இந்த நூற்றுக்கால் மண்டபத்தில் அமைச்சிருக்காங்க. நம்ம இது உள்ளார போய் பார்க்க அலௌடு கிடையாது. இது புராதன சின்னமாக இருக்கிறதுனால இதை பராமரிச்சுட்டு வராங்க. நம்ம உள்ளார போய் அதை எதுவும் சேதப்படுத்திடக்கூடாதுன்னு ஃபுல்லாக நமக்கு வெளியில் இதை மாதிரி கேட்டு போட்டு அமைச்சிருக்காங்க. நம்ம வெளியிலேருந்து நம்ம பார்த்துட்டு வரலாம். இன்னும் நம்ம உள்ளார போய் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ அதிகமான ஒரு சிலை வடிவமைப்பை நம்மளால் உணர முடியுது. கற்தூண்கள் எல்லாமே ஒன்று ஒன்று அந்த டிராகன்லாம் அந்த காலத்திலேயே இருந்திருக்கு அப்படிங்கிறது இந்த கல் தூண்கள் சிலை வடிவமைப்புலேருந்து நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது. இதுதான் அத்திவரதர் எழுந்தருளியுள்ள அனந்த சரஸ் திருக்குளம். இந்த மண்டபத்தில் தான் வந்து அத்திவரதர் வந்து சயன கோலத்தில் வந்து படுத்திருக்காரு. பிரம்மதேவரால் உருவாக்கப்பட்ட அத்திவரதர் நூற்றுக்கால் மண்டபத்துக்கு வடக்கில் உள்ள 2 திருக்குளங்களில் வெள்ளி பேழையில் சயன கோலத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்தில் பெருமாளை ஐராவதம் யானை மலையாக நின்று தாங்குவதாக ஐதீகமாக இருக்குது. இது நம்ம நூற்றுக்கால் மண்டபத்தில் இருக்கிற நீங்கள் அவசியம் நீங்கள் போனீங்க அப்படின்னா இந்த உள்ள சிலைகளை நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கனாலே தெரியும் நம்மளுடைய தமிழர்களுடைய கட்டடக்கலை நுணுக்கம் எந்த அளவுக்கு ஒரு விசித்திரமானது, நுட்பமானது அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நம்ம அத்திவரதர் கோவிலை நம்ம பார்த்தாச்சு. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது திருப்புட்குழியில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ விஜயராகவ பெருமாள் திருக்கோவில் தான். காஞ்சிபுரத்துலேருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் இந்த திவ்ய தேசம் தான் கொஞ்சம் நெடுந்தொலைவில் அமைஞ்சிருக்கிற திவ்ய தேசமாக சொல்லலாம். மீதி இருக்கிற 15மே எங்கே இருக்குன்னா அப்படியே காஞ்சிபுரத்தை சுற்றி நியரஸ்டாகவே அமைஞ்சிருக்கு. விஷ்ணு விஜயராகவ பெருமாளாகவும் தாயார் லட்சுமி மரகதவள்ளி தாயாராகவும் நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. பாண்டியர்கள் மற்றும் சோழர்களால் கட்டப்பட்ட இந்த கோவிலில் ஃபஸ்ட்டு நம்ம தீர்த்த குளத்தில் தான் இருக்கும்.
தீரா குட்டி, இங்கே ஒரு அம்மா பாரு.
என்ட்ரன்ஸ்லேயே வந்து தீர்த்தம் இருக்குது. அங்கே நாங்கள் எடுத்துகிட்டு போன பிஸ்கட் அப்புறம் பொரி எல்லாத்தையும் போட்டு அந்த மீனுக்கு வந்து ஃபுட்டு நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தோம்.
இங்கே ஒரு மீன் வருது பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
அதில் தான் வந்து தீராக்குட்டி வந்து விளையாடிக்கிட்டு இருந்தா. நீங்களும் இந்த மாதிரி போனீங்க அப்படின்னா அந்த மீன்களுக்கு ஏதாவது உணவு எடுத்துகிட்டு போகிறது ரொம்பவுமே சிறப்பு. மற்றொரு சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா 5 நிலை ராஜகோபுரங்கள் இருக்குது. ஒரே கிரானைட் சுவரால் பதிக்கப்பட்டுள்ள இந்த கோபுரம் வந்து ரொம்பவுமே சிறப்பு. நீங்கள் போனீங்க அப்படின்னா இந்த இடத்த நீங்கள் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு வரலாம். இது நம்ம கோவில் உள்ள வெளிப்பிரகாரத்தை நம்ம அப்படியே சுற்றிட்டு வரோம். இதுவும் பிரம்மாண்டமான அளவில் தான் நம்ம சுற்றுப்பிரகாரமே இருக்குது. கருடாழ்வாரை நம்ம வணங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பெருமாளை நம்ம தரிசிக்க போகலாம். மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதில் குட்டியாக ஒரு அத்திவரதர் சிலை வந்து அங்கேயே வந்து வடிவமைச்சிருந்தாங்க. நம்ம பெருமாள் வந்து எப்படி காட்சி கொடுக்குறாரு அப்படின்னா 4 கைகள் ஏந்திய உருவத்தோட காட்சி கொடுக்குறாரு. ராமாயண கால வரலாற்றோட இந்த பெருமாள் தொடர்புடையதாக இருக்காரு. ஜடாயுவோட இறுதி சடங்கு, அதாவது சீதையை காப்பாற்றி போராடி உயிர் துறந்தவர் தான் யார் அப்படின்னா ஜடாயு அப்படிங்கிற ஒரு பறவை. அந்த பறவைக்கு சாப விமோசனம் நீக்கி இந்த இடத்துல இறுதி சடங்கு செய்த இடமாகவும் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அதற்காக ஜடாயுக்கென்று தனி சன்னதியும் அம்பாளுக்கென்று தனி சன்னதியும் அமைஞ்சிருக்காங்க. ஜடாயுவுக்கு இறுதி சடங்கு செஞ்சது ஒரு குழியில் அடக்கம் செஞ்சதுனால இந்த ஊருக்கு திருப்புட்குழி அப்படின்னு ஒரு பெயரும் வந்தது. நம்ம இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய கோவில் சித்திரகுப்த சுவாமி திருக்கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம காஞ்சிபுரத்தை எல்லா திவ்ய தேசங்களையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு நியரில் இருக்கிற சித்திரகுப்த சுவாமியும் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்தோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா குட்டி குட்டி மூலவர் சிலைகள் அதிகமாகவே இருந்தது. சித்திரகுப்த சுவாமி கோவிலும் நல்லாவே கூட்டமாக இருக்கு. ஏன்னா வேண்டுதலை நிறைவேற்றி தரவர், நம்மளுடைய தலையெழுத்தையே மாற்றுறவர் யார் அப்படின்னா சித்திரகுப்தர் அப்படிங்கிறதுனால இந்த கோவிலில் அபிஷேகம் தனித்தனியாக அதுக்கேற்றாப்புல நம்ம சொல்லிட்டு வந்தோம்னா அதுக்கேற்றாப்புல செய்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இதேமாரி தோஷத்துக்கான விளக்குகளும் வந்து அந்த கோவிலுடைய பேக் சைட்லேயே நமக்கு போடுறாங்க. நமக்கு வெளியிலேயே இந்த கோவிலுக்கான என்னென்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறது எல்லா திங்ஸுமே வந்து வெளியிலையும் விற்கிறாங்க, உள்ளாரையும் விற்கிறாங்க. நாங்கள் போயிருந்த டயத்தில் சித்திரகுப்த சுவாமிக்கு அபிஷேகம் நடந்துகிட்டு இருந்துச்சு. நாங்கள் பஸ்ஸுக்கு டைம் ஆகிடும் அப்படிங்கிறதுனால அந்த தீபாராதனையை பார்த்துட்டு காஞ்சிபுரத்துலேருந்து விடைபெற்றுட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் திவ்ய தேசத்தில் சந்திக்கலாம்.